பிள்ளையான் விசாரணை வலையில் சிக்கிய மேலும் பல துப்பாக்கிதாரிகள். மினுவாங்கொடையில் சிக்கிய ஆயுத களஞ்சிய சாலை. அனைத்து தபால் ஊழியர்களின் விடுமுறை ரத்து. நாட்டிலிருந்து 20% பொறியியலாளர்கள் வெளியேற்றம். நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பேருந்து தீ விபத்து. யாழ் நல்லூரில் பதற்றம். தமிழர்களை இலக்கு வைத்து ட்ரோவின் முக்கிய திட்டம். மஹிந்தவின் அறிவுரையை புறக்கணித்ததால் ஆட்சியை இழந்த கோட்டாபய டயனா கமகே தெரிவிப்பு. அதானி குழுமத்திற்கு மீள செலுத்தப்படும் பணம், அரசாங்கம் வெளியிட்ட தகவல். டிமென்சியா நோயால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாய அமைச்சர். வடக்கில் மூலை முடுக்கெல்லாம் இராணுவ முகாம், கடை அடைப்பிற்கு முழுமையான ஆதரவு. கொழும்பை வந்தடைந்த அமெரிக்க கப்பல். கடந்த சில ஆண்டுகளாக இலங்கை மின்சார சபையின் பொறியியலாளர்களில் சுமார் 20% நாட்டிலிருந்து வெளியேறியுள்ளதாக அந்த சபை தெரிவித்துள்ளது. அதன்படி கடந்த 3 ஆண்டுகளில் இலங்கை மின்சார சபையின் 226 பொறியியலாளர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக அதன் ஊடக பேச்சாளர் தம்மிக்க விமலரத்ன தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து மற்றும் அயர்லாந்து உள்ளிட்ட நாடுகளின் தொழில் வாய்ப்புகளுக்காக அவர்கள் நாட்டிலிருந்து வெளியேறியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். புள்ளி விவரங்களின்படி இவ்வாறு நாட்டை விட்டு வெளியேறியவர்களின் எண்ணிக்கையானது இலங்கை மின்சார சபையின் மொத்த பொறியியலாளர்களில் 20% ஆகும். அவர்களில் 85% மின்சார பொறியியலாளர்கள் ஆவர். அத்துடன் 8% இயந்திர பொறியியலாளர்கள் என்றும் 7% சிவில் பொறியியலாளர்கள் என்றும் கூறப்படுகிறது. இதேவேளை மின்சார பாவனையாளர் சங்கத்தின் செயலாளர் சஞ்சீவ தம்மிக்க கூறுகையில், உள்ளக பொறியியலாளர்கள் ஏற்கனவே உள்ள நிலையில் 60 புதிய பொறியியலாளர்களை நியமிக்க இலங்கை மின்சார சபை நடவடிக்கை எடுத்து வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார். இந்த புதிய ஆட்சேர்ப்பானது ஆட்சேர்ப்பு நடைமுறையை மீறும் செயலாகும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அனைத்து தபால் ஊழியர்களினதும் விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளது. நாளை முதல் அனைத்து தபால் ஊழியர்களினதும் விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தபால் மா அதிபர் SRW MRP Sathkumar விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தபால் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கம் மற்றும் ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணியினர் நாளை முதல் தொடர்ச்சியான பணி புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ள நிலையில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. யாழ் நல்லூர் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தனியார் பேருந்தொன்று தீப்பற்றி எரிந்துள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நல்லூர் கிட்டுப்பூங்கா பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தனியார் பேருந்தொன்றை இவ்வாறு தீப்பற்றி எரிந்துள்ளதாக தெரிய வருகிறது. யாழ் மாநகர சபை தீயணைப்பு படையினர் விரைந்து சென்று தீயை கட்டுப்படுத்தினர். தீப்பற்றிய காரணம் இதுவரை வெளியாகாத நிலையில் சம்பவம் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
அமெரிக்க கடற்படை கப்பலான US Santa Barbara அதன் விநியோக மற்றும் சேவை தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. இன்று காலை கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த இந்த கப்பலுக்கு இலங்கை கடற்படையினர் சம்பிரதாயபூர்வமான வரவேற்பு அளித்தனர். இந்த கப்பலானது 127.6 மீட்டர் நீளம் கொண்டது. குறித்த கப்பலின் தளபதியாக AJ aux செயற்படுகின்றார். USS Santa Barbara கப்பல் நாட்டில் தங்கியிருக்கும் காலப்பகுதியில் அதன் குழுவினர் இலங்கையின் முக்கிய இடங்களை பார்வையிட உள்ளனர். இந்த நிலையில் குறித்த கப்பல் எதிர்வரும் ஆகஸ்ட் 22ஆம் தேதி நாட்டிலிருந்து புறப்பட உள்ளது. வடக்கில் எங்கு பார்த்தாலும் இராணுவ முகாமை அவதானிக்கும் நிலையில் தெற்கின் நிலைமை வேறு விதமாக உள்ளது. எனவே அதிகப்படியான இராணுவ பிரசன்னத்தை குறைக்க வலியுறுத்தி எதிர்வரும் கர்த்தால் போராட்டத்திற்கு முழுமையான ஆதரவை வழங்குவதாக வவுனியா மாநகர சபை முதல்வர் காண்டீபன் தெரிவித்தார். இது தொடர்பாக இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், எதிர்வரும் திங்கட்கிழமை இடம்பெறவுள்ள கர்த்தால் போராட்டத்திற்கு நாம் முழுமையான ஆதரவினை வழங்குகின்றோம். நாட்டில் உள்ள ஏனைய 7 மாகாணங்களை விட வடகிழக்கில் இராணுவ பிரசன்னம் அதிகமாக இருக்கிறது. எனவே வடகிழக்கில் உள்ள இராணுவத்தை குறைத்து அனைத்து மாகாணங்களுக்கும் சமமான அளவில் பங்கிட வேண்டும். எமது மக்களின் காணிகளை இராணுவம் விடுவிக்க வேண்டும். தற்போது கூட வவுனியா விமானப்படை முகாமுக்காக சகாயமாதாபுரத்திற்கு பின்புறமுள்ள 8 ஏக்கர் காணி சுவீகரிக்கப்பட உள்ளது. ஆனால் அந்த கிராமத்தில் விளையாட்டு மைதானம் ஒன்று கூட இல்லை. இறம்பைக்குளம் கிராமத்தில் பொது தேவைக்கான காணி இல்லை. அந்த பகுதியில் உள்ள மயானத்திற்கான நிலம் போதுமானதாக இல்லை. எனவே இப்படியான ஒரு நிலை இருக்கும் போது இந்த காணி சுவீகரிப்பை எப்படி அனுமதிக்க முடியும்? எமது பகுதிகளில் கிராமங்களுக்கு ஒரு இராணுவ முகாம் ஒன்று கட்டாயம் இருக்கும் நிலை உள்ளது. ஆனால் தெற்கில் அவ்வாறு இல்லை. எனவே இவ்வாறான நிலைமைகள் மாற்றப்பட வேண்டும் என வலியுறுத்தி நாம் இந்த கருத்தாளுக்கு முழுமையான ஆதரவினை வழங்குகின்றோம் என்றார். திட்டமிட்ட ரீதியில் இந்தியாவின் ரோ அமைப்பும் இலங்கையின் முன்னாள் தமிழின படுகொலையாளிகளும் சேர்ந்து ஒரு சர்வதேச வலைசதி ஒன்றினை மீண்டும் பின்னிக் கொண்டிருக்கிறார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். முன்னாள் கடற்படை அட்மிரல் கைது செய்யப்பட்டமை தொடர்பில் அரசியல் கட்சியொன்று எதிர்ப்பு தெரிவித்து மனு ஒன்று கையளித்தது. இது தொடர்பில் தனது சமூக ஊடக பக்கத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது திருகோணமலையில் கொல்லப்பட்ட தமிழ் மாணவர்களுக்கான வழக்கில் கடற்படை அட்மிரல் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார். எனினும் பொய்யான காரணங்களை கூறி அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக சிங்கள அரசியல் கட்சி ஒன்று ஜனாதிபதியிடம் மனு ஒன்றை கையளித்துள்ளது. இது பழிவாங்கும் செயல் என்று அந்த கட்சி வெளிப்படுத்துகிறது. அறகலை ஆர்ப்பாட்டத்தின் போது கோட்டபயவை பாதுகாத்தவர் என்பதற்கான பழிவாங்கும் செயற்பாட்டையே அரசாங்கம் செய்வதாக அந்த கட்சி கூறுகிறது. இதனாலேயே அவர் தற்போது கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மீண்டும் தமிழீழ விடுதலை புலிகள் உருவாக்கப்படுவதாக அதற்கு அனுர அரசாங்கம் திட்டமிட்ட ரீதியில் உதவி செய்து வருவதாக அந்த அரசியல் கட்சி குற்றம் சாட்டுகிறது என்றார். மேலும் கருத்து தெரிவித்த அர்ஜுனா, இதன் பின்னணியில் அண்மையில் மீண்டும் தேசிய தலைவரை மறக்க செய்து அடுத்த தலைவரை கொண்டு வந்து சுவிஸிலும் திட்டமிட்ட ரீதியில் இந்தியாவின் ரோ அமைப்பும் இலங்கையின் முன்னாள் தமிழின எதிர்ப்பாளர்களும் சேர்ந்து ஒரு சர்வதேச வலைசதி ஒன்றினை பின்னிக் கொண்டிருக்கிறார்கள் எனவும் கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச அவரின் ஆட்சி காலத்தில் அவரின் சகோதரர் மஹிந்த ராஜபக்சவின் அறிவுரைகளை கூட கேட்காததாலேயே ஆட்சி கவிழ்க்கப்பட்டதாக முன்னாள் அமைச்சர் டயனா கமகே தெரிவித்துள்ளார். யூடியூப் தொலைக்காட்சி சேவை ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், கோட்டாபய ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்ட சந்தர்ப்பத்தில் தனக்கு ஒன்றும் செய்ய முடியாது, தனது கைகள் கட்டப்பட்டுள்ளது என்றார். அதன் பின்னர் 20வது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் மூலம் கொண்டுவரப்பட்டு நிறைவேற்று அதிகாரம் மீள வழங்கப்பட்டது. அதை நிறைவேற்றவும் ஒரு வருடம் கடந்தது. குறிப்பாக மஹிந்த ராஜபக்ச அன்று பிரதமர் பதவி வகித்தார். அரசியல் ஞானத்தில் கைதேர்ந்தவராக இருந்தார். ஆனால் அவரின் சில நிலைப்பாடுகள் கூட நிறைவேறவில்லை. அன்றைய நிலையில் கோட்டாபய ராஜபக்சவுக்கு நிறைய பேர் உபதேசம் வழங்க இருந்தனர். ஆனால் சரியான அறிவுரைகளை அவர் கேட்கவில்லை. ஒரு கட்டத்தில் கோட்டாபய வேலைகளை செய்ய ஆரம்பித்த போது அதற்கு எதிராக போராட்டங்களும் எதிர்ப்புகளும் கிளம்பின. அவர் அரசை மேலாண்மை செய்ய தவறிவிட்டார். மேலாண்மை செய்வதற்கான தளத்தை யாரும் அமைத்துக் கொடுக்கவில்லை. இந்த நாட்டின் முன்னாள் ஜனாதிபதிகள் அவர்களின் பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்கான நடவடிக்கைகளையே முன்னெடுத்தனர். குறிப்பாக அவர்களின் அந்தஸ்தை பாதுகாப்பதற்காக சில திட்டங்களை கிடப்பில் போட்டனர் என தெரிவித்தார். தனக்கு டிமென்சியா நோய் இருக்கிறது, தான் கொஞ்சம் கொஞ்சமாக விடயங்களை மறந்து விடுவேன் என விவசாய அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற அரசு நில அளவையாளர் சங்கத்தின் 99வது ஆண்டு விழாவில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த டிமென்சியா என்பது மூளையின் சில பகுதிகளில் ஏற்படும் மாற்றங்களால் ஏற்படும் ஒரு நிலை. இதனால் நரம்பு செல்கள் மற்றும் அவற்றின் இணைப்புகள் சரியாக செயற்படுவதை நிறுத்துகின்றன. மூளையில் ஏற்படும் மாற்றங்களை சில வகையான டிமென்சியாவுடன் ஆராய்ச்சியாளர்கள் இணைத்துள்ளனர். இந்த நோய் நினைவாற்றல் இழப்பு, சிந்திக்கும் திறன் குறைதல் மற்றும் சிக்கல்கள் தீர்க்கும் திறன் குறைதல் போன்ற அறிகுறிகளை ஏற்படுத்துகிறது. மேலும் நினைவாற்றல் இழப்பு, அன்றாட நடவடிக்கைகளை செய்வதில் திறன் குறைதல், பேசுவதிலும் மொழியை புரிந்து கொள்வதிலும் சிரமம், மனநிலை மற்றும் நடத்தையில் ஏற்படும் மாற்றங்கள் ஆகியவை முக்கிய அறிகுறிகளாகும். எனவே தொழிற்சங்க தலைவர் மற்றும் அமைச்சரவை அமைச்சர் ஆகிய இரு பதவிகளின் பொறுப்புகளையும் சமநிலையான முறையில் நிறைவேற்றுவதில் தாம் உறுதியாக இருப்பதாகவும் அதற்காக கவனமாக முடிவுகளை எடுக்க வேண்டும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். அதன்படி சமீபத்திய நிகழ்வுகளை மறந்துவிட்டதால் தன்னுடன் விவாதிக்கப்பட்ட குறிப்பிட்ட விடயங்களை பற்றி எழுத்துப்பூர்வமாக தனக்கு எழுதுமாறு தொழிற்சங்க உறுப்பினர்களை கேட்டுக் கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் காற்றாலை மின் திட்டத்திற்காக அதானி குழுமம் செலுத்திய திரும்ப பெறக்கூடிய வைப்பு தொகையை மட்டுமே அரசாங்கம் திருப்பிக் கொடுக்கும் என எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அமைச்சர் கூறியதாவது: அதானி குழுமம் இலங்கை நிலை பெறுதக சக்தி அதிகார சபைக்கு இந்த திட்டம் தொடர்பாக வைப்பு தொகையை செலுத்தியுள்ளது. காற்றாலை மின் திட்டத்திலிருந்து அதானி குழுமம் விலகியதை தொடர்ந்து அரசாங்கத்திடமிருந்து ஆரம்ப செலவுகளை கோரியதா என்ற கேள்விக்கு பதிலளிக்கும் போது அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி எந்த ஒரு திட்டமும் திரும்ப பெறக்கூடிய மற்றும் திரும்ப பெற முடியாத வைப்புத் தொகை உள்ளடக்கியது என சுட்டிக்காட்டிய அமைச்சர், அரசாங்கம் திரும்ப பெறக்கூடிய வைப்புத் தொகைகளை மட்டுமே திருப்பிச் செலுத்தும் என கூறியுள்ளார். இந்த நிலையில் திரும்ப பெறக்கூடிய வைப்புத் தொகைகள் எவை என்பதை தீர்மானிக்க நிலைபெறுதகு சக்தி அதிகார சபைக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். போதைப் பொருள் மற்றும் பாதாள உலக நடவடிக்கைகளை ஒடுக்கும் நோக்கில் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சின் முழு மேற்பார்வையின் கீழ் இலங்கை போலீசார், போலீஸ் விசேட அதிரடிப்படை மற்றும் முப்படையினரால் மேற்கொள்ளப்படும் தினசரி சோதனை நடவடிக்கைகளின் மற்றுமொரு கட்டம் நேற்று இடம்பெற்றது. போலீசார், போலீஸ் விசேட அதிரடிப்படை மற்றும் முப்படைகளைச் சேர்ந்த 6129 அதிகாரிகள் இந்த விசேட தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இந்த சோதனைகளின் போது 27,092 நபர்கள் சோதனை செய்யப்பட்டதுடன் 10,147 வாகனங்கள் மற்றும் 7,587 மோட்டார் சைக்கிள்கள் சோதனை செய்யப்பட்டன. இந்த சோதனைகளின் போது போதைப்பொருள் தொடர்பாக 863 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ள அதே நேரம் குற்றங்களில் நேரடியாக ஈடுபட்ட 24 நபர்களும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த 400 பேரும் கைது செய்யப்பட்டனர். மேலும் இந்த கைது நடவடிக்கைகளின் போது 5 சட்டவிரோத துப்பாக்கிகளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலும் மினுவாங்கொடை போலீஸ் பிரிவில் சட்டவிரோத துப்பாக்கிகள் உள்ளிட்ட ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதன்போது T56 துப்பாக்கி 1, T56 துப்பாக்கிக்கான ஒரு மேகசின், T56 தோட்டாக்கள் 14, ஒரு பிஸ்டல் துப்பாக்கி, ஒரு மேகசின், 2.5 மில்லிமீட்டர் தோட்டாக்கள் 9, 9 மில்லிமீட்டர் தோட்டாக்கள் 9, 2 துப்பாக்கிகள் மாதிரிகள், துப்பாக்கி மாதிரிகள் 2, 3 வாள்கள் மற்றும் 2 கத்திகள் உள்ளிட்ட ஏராளமான ஆயுதங்கள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டன. சிவனேசதுரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையானின் கீழ் பணியாற்றிய 6 துப்பாக்கிதாரிகளை கைது செய்ய குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை தொடங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிள்ளையான் மற்றும் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் இனிய பாரதி எனப்படும் புஷ்பகுமார் ஆகியோரிடம் நடத்தப்பட்ட நீண்ட விசாரணைகளின் போது இந்த குழு பற்றிய தகவல்கள் தெரிய வந்துள்ளதாக கூறப்படுகிறது. கிழக்கு மாகாணத்தில் கடத்தல்கள், காணாமல் போதல்கள் மற்றும் துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களில் ஈடுபட்டதாக பிள்ளையான் மற்றும் இனிய பாரதி மீது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளது. அதன்படி இவர்கள் இருவரும் வெளிப்படுத்திய தகவல்களின் அடிப்படையில் துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்ட 2 நபர்கள் கடந்த வாரம் மட்டக்களப்பிலும் கெசல்வத்தையிலும் கைது செய்யப்பட்டனர். இவ்வாறானதொரு பின்னணியில் 2007 தொடக்கம் 2008 காலகட்டத்தில் பிள்ளையானின் தலைமையிலான ஆயுத குழு மட்டக்களப்பு மாவட்டம் மற்றும் கிழக்கு மாகாணத்தில் அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்களின் ஏராளமான கொலைகள், கடத்தல்கள் மற்றும் காணாமல் போதல்களை செய்ததாக கண்டறியப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன.